இன்று சனிக்கிழமை, மேலும் ஹனுமனுக்கே உகந்த நாளான நட்சத்திரமான மூல நட்சத்திர நன்னாள். மூல நட்சத்திரமும் சனிக்கிழமையும் சேர்ந்து வரும் அபூர்வமான இன்றைய தினம் நாம் இந்த ஸ்தோத்திரத்தை கேட்டாலோ பாராயணம் செய்தாலோ எப்பேற்பட்ட பயமும் நீங்கும். ஹனுமனை நூற்றி எட்டு முறை நாமாவளியை உச்சரித்து அர்ச்சனை செய்த பலன் கிடைக்கும். மேலும் ஹனுமனுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் என்பதாக பலஸ்ருதியை கொண்ட ஆஞ்சநேய அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரத்தை இப்ப பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரம். ஆஞ்சநேயோ மகாவீரோ ஹனுமான் மாருதாத்மஜஹ தத்வஜ்ஞானப்ரத சீதா தேவி முத்ரா பிரதாயகः அசோகவணிகாச்சேத்தா சர்வமாயா விபஞ்சனகா சர்வபந்த விமோக்தா ச ரக்ஷோ வித்வம்சகாரகः பரவித்யா பரிஹாரः பரசௌர்ய விநாசனः பரமந்திர நிராகர்த்தா பரயந்திர பிரபேதகः சர்வக்ரக விநாசி ச பீமசேன சகாயகிருத் சர்வதுக்கஹர சர்வ லோகச்சாரி மனோஜவஹ பாரிஜாதத்ருமூலஸ்தஹ சர்வமந்திரஸ்வரூபவான் சர்வதந்திரஸ்வரூபீ ச சர்வயந்திராத்மகஸ்ததா கபீஸ்வரோ மகாகாயः சர்வரோகஹர பிரபுः பலசித்திகரः சர்வ வித்யா சம்பத்ப்ரதாயகः கபிசேனாநாயகஸ்ச பவிஷ்யச்சதுரானனகா குமார பிரம்மச்சாரி ச ரத்னகுண்டல தீப்திமான் சஞ்சலத்வால சன்னத்த லம்பமான சிகோஜ்வலகா கந்தர்வ வித்யா தத்வஜ்ஞோ மகாபல பராக்கிரமகா காராகிருக விமோக்தா ச சுங்கலா பந்தமோச்சகः சாகரோத்தாரக பிராஜ்ஞோ ராமதூத பிரதாபவான் வானர கேசரி சுதஹ சீதா சோக நிவாரகः அஞ்சனா கர்ப்ப சம்பூதோ பாலார்க்க சதிருஷானனஹ விபீஷண பிரியகரோ தசக்ரீவ குலாந்தகः லக்ஷ்மண பிராணதாதா ச வஜ்ரகாயோ மகாத்யுதிகி சிரஞ்சீவி ராம பக்தோ தைத்ய காரிய விகாதகः அக்ஷஹந்தா காஞ்சனாபஹ பஞ்சவக்த்ரோ மகாதபஹ லங்கினி பஞ்சன ஸ்ரீமான் சிம்மிகா பிராண பஞ்சனஹ கந்தமாதன சைலஸ்தோ லங்காபுர விதாஹகः சுக்ரீவ சச்சிவோ தீரஹ சூரோ தைத்ய குலாந்தகः सुरार्चितो मगातेजा रामचूडामणिप्रदः कामरूपी पिङ्गलाक्षो वार्धिमैनाकपूजितः कबलीकृतमार्ताण्ड मण्डलो विजितेन्द्रियगा रामसुग्रीवसन्धाता महिरावणमर्दनः स्फटिकाभो वागधीशो नवव्याकृति पण्डितः चतुर्बाहुर्दीनबन्धुः महात्मा भक्तवत्सलः सञ्जीवननगाहर्ता शुचिर्वाग्मी दृढव्रतः कालनेमि प्रमथनो अरिमर्कटमर्कटः दान्तः शान्तः प्रसन्नात्मा तदकण्ठमदापकृत् योगी रामकथालोलः सीतान्वेषण पण्डितः वज्रदंष्ट्रो वज्रणको रुद्रवीर्यसमुद्भवः इन्द्रजित् प्रगिता मोघ ब्रह्मास्त्र विनिवारकः पार्थध्वजाग्रसंवासी शरभञ्जरभेदकः दशबाहुर्लोकपूज्यो जाम्बवत् प्रीतिवर्धनः सीता समेत श्रीराम पादसेवाधुरन्धरः इत्येवं श्री अनुमतो नाम्नामष्टोत्तरं शतम् यः पठेत् शृणुयान् नित्यं सर्वान् कामान् वाप्नुयात्। इति श्रीमद् आञ्जनेय अष्टोत्तरशतनाम ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமானது. எப்பேற்பட்ட பிரார்த்தனையும் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்ததாக இந்த ஸ்தோத்திரம் அமைந்துள்ளது. மேலும் இந்த ஸ்தோத்திரத்தை நாம் தொடர்ந்து ஏழு நாட்கள் கேட்டாலே போதும், நடக்காத காரியங்கள் கூட நடந்தே தீரும் என்பதாக கடைசி ஸ்லோகத்தில் பலஸ்ருதி அமைந்துள்ளது. கட்டாயம் தெரியாம பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிறுத்தியோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.